உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாரி மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியனுக்கு தந்தருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன் பஞ்சபூதங்களை வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே செவ்வாய் இடமாற்றம் செவ்வாய் பயிற்சி ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும் வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும் செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போது புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள் இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம் ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது எல்லா கிரகத்துக்கும் இம்பார்டன் கொடுக்கணும் அப்போது புதன் நம்ம இன்னும் சொல்லப்போனால் அந்த புதன் பயிற்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம் ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை புதன் இல்லாமல் நோய் இல்லை ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார் நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி ஒழிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டிகிட்டு இருக்கோம் அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரிய மிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானெட்னால் அது வந்து செவ்வாய் தான் அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய அன்பர்கள் வெளியூர் வெளிநாடுகள் குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து நிறைய அன்பர்கள் சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார் நீங்கள் அதனால் ரொம்ப அதை போட்டிருந்தீங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார் திரும்பவும் சொல்கிறேன் சப்பா இதுதானே இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவி ஆகிய நாம் அந்த மாநிலப் பிறவி எல்லாமே அல்ப கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான் முனிவராக இருந்தாலும் சரிதான் அஷ்டமாசித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான் கிரகத்தை எழுத்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள் அவங்க தான் ஏமாந்து போவாங்க அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க ஐயோ செவ்வாய் பயிற்சியா ஏதோ சாமி சொல்கிறாங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம் அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம் அப்போது அன்பு பக்தர்களே இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம் இதெல்லாம் நடக்க போகுது இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ் பிளானெட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸில் இங்கே பார்க்க போகிறோம் குருவும் செவ்வாயும் இணைவு குருவும் செவ்வாயும் இணைவு அது என்ன சாமி செவ்வாய் குரு சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார் புரிதுங்களா செவ்வாய் மங்கள காரகன் மாங்கல்யக்காரகன் தனகாரகன் அபிவிருத்தி காரகன் அப் இது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க சுக்கரனுடைய வீட்டில் அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மனைவி விட்டு போயிட்டாங்க கணவன் விட்டு போயிட்டாங்க எல்லாம் வசியம் சம்மந்தம் சம்மந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இதை அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களை செய்யணும் இதெல்லாம் ஜோதிட ரகசியம் இதெல்லாம் ஜோதிட சூக்ஷம்கள் நான் அதுதான் சொன்னேன் எதையுமே நம்ம நாம தான் புத்திசாலி நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள் இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யானு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரையில் சுக்கரனுடைய வீட்டுக்கு வருகிறார் செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம் அதுவும் ஒரு மகா ஒரு வீரம் தைரியம் ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போகிறாரு செல்வத்தை வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும் அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார் அப்போ நல்ல அறிவு இருக்குது நல்ல புத்தி இருக்குது நல்ல குணங்கள் இருக்குது அதோட கூட நல்ல பணங்காசு இருக்குது இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது அப்போ தனம் தானியம் தைரியம் இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அது அற்புதமான நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட்டு இருபத்தி அஞ்சு வரை இது பன்னிரெண்டு ராசிக்கும் நடக்கப்போகுது இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது ரிஷபத்துக்கு வராருன்னு நம்ம சொல்லிட்டோம் மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும் உடன் பிறந்தவங்களோட அதாவது அப்பாவாக இருக்கலாம் அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தைங்க அல்லது உடன் பிறந்தவங்க முன்ன பின்னே இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமேயானால் அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமேயானால் அதெல்லாம் கூட்ட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக அந்த செவ்வாய் சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக கனிம வளங்கள் கல் குவாரிகளாக இருக்கலாம் குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியங்க எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்புறம் வந்து க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட்ஸை ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம் கனிம வளங்களை எடுத்து அதே போல் விவசாயம் அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான் நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்க சாமி என்னால் நடத்த முடியல எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன் அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும் இதில் இத்தனை நாள் வரணும் அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும் அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கோம் அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சிருக்கோம் இன்றைக்கி உங்களால் அது முடியல அதுக்கு அது ஜோதிட ரகசியம் அது கால நேரம் சூக்ஷமோ அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல ஒரு கஷர் வச்சுருக்கனால நடத்த முடியல ஒரு காரி வச்சுருக்கனால நடத்த முடியல நான் கொடுத்துடலான்னு இருக்கேன் இது பாருங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள் விவசாயம் அதே போல முட்டாள்தனமான முடிவு ஏன்னா செவ்வாய் வேகம் நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன் யாரோ ஒருத்தர் வந்தாங்க அவன் பேச்ச கேட்டான் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான் டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை முட்டாள்தனமான முடிவுகள் முன்கோபம் மொத்தமாக ஏமாற்றம் எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது ஒரு குருவே இல்லை சாமி இட பிரச்சனைகள் மெயினாக இட தோஷங்கள் நான் இப்போ தான் சொன்னேன் ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம் அதே இடம் அவனுக்கு இடக்கடைன்னு இறக்கை கீழே கொண்டு வரும் அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம் அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம் இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திருக்கிறாங்க அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம் மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி அப்போ இடதோஷ பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் இடம் வாங்கிறது வீடு கட்டுறது வீடு மனை அமைவது மனைவி அமைவது கல்யாணம் திருமணம் என்ன குரு யோகம் தான் இது திருமணம் அமைவது அதே போல் காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அப்போ அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள் மகர ராசி அன்பர்களே இந்த செவ்வாயுடைய இடமாற்றம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் தான் இந்த செவ்வாய் போகிறார் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படக்கூடிய தொடர்ந்து கஷ்டமே பட்டுருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே ராதாமி நீங்கள் தான் சொல்லணும் அந்த இவர் ஒரு படத்தில் சொல்லுவார் கமலஹாசன் வந்து சொல்லுவார் கமலஹாசன் அந்த காத்தா காக்கா ராதாகிருஷ்ணன் சொல்லுவார் நீ என்னடா நீ ராஜா அப்படின்வார் ஆ நீ தான் ராஜா ராக்கன்னு சொல்லும் அங்கே போய் பார் எல்லா நகக்கடன் திட்டுறாங்கன்னு அந்த கதையாக நீங்கள் தான் சாமி எங்களை நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க ஆனால் வாழ்க்கை எப்படி இல்லையே அப்படின்னு குறப்பட்டுக்கக்கூடிய மகர ராசினியர்களே நிச்சயமாக கவலை வேண்டாம் இதோ உங்களுக்கான நல்ல நிற முறைன்னா எத்தனையோ நல்ல நல்ல குடும்பங்கள் ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கும் ஒரு ஏழை குடும்பமாக இருந்தால் கூட அவங்க கூட நல்ல ஒரு கௌரவமாக ஒரு நாலு பேர் முன்னாடி உழைச்சி வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க சரி அவங்களுக்கெல்லாம் கூட ட்ரபுள்ஸு கஷ்டங்கள் அப்போது ஒரு நல்ல கௌரவமான குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்ச குடும்பம் நல்லா வாழ்ந்துகட்ட குடும்பமாக இருந்தால் அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்போது கஷ்டத்தை மட்டுமே அடுத்தடுத்து பார்த்து இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே கவலை வேண்டாம் மகர ராசினியர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தான் செய்யப்போகுது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே ஐந்தில் இருக்கக்கூடிய குருவால் எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது சதவிகித மகர ராசி என்பர்களே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு எப்போ உங்களுக்கு ரிஷபத்துக்கு வந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்க நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் உண்மைதான் மகர ராசி என்பர்களே அப்போ நீங்கள் இன்னும் உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஜோதிடர் கிடைக்காமல் இருக்கலாம் உங்களுக்கு இன்னும் நல்ல குரு அமையாமல் இருக்கலாம் சரி உங்களுக்கு இன்னும் நல்ல நேரம் பிறக்காமல் இருக்கலாம் ஒரு நல்ல ஒரு சர்க்கிள் உங்களுக்குன்னு அமையாமல் இருக்கலாம் அதுதான் விஷயம் ஆனால் எனக்கு தெரிஞ்சு எழுபது சதவீதம் மகர ராசி என்பர்கள் எழுந்து வந்துட்டாங்க அதுக்கு உரிய பரிகாரங்கள் பராய்ச்சித்தங்கள்லாம் தெரிஞ்சு சூப்பராக வந்துட்டாங்க அப்போ மகர ராசி என்பர்களே ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் குருவோடு இணைகிறார் குரு மங்கள யோகம் பிறக்கின்றது இந்த குரு மங்கள யோகம் இந்த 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 டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் காமனான விஷயத்தை சொல்லியிருக்கிறேன் முதல் பத்து நிமிஷம் செவ்வாயை பற்றி காமனான விஷயங்கள் சொல்லியிருக்கிற அந்த காமன் விஷயத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறனோ அது எல்லாமே மகர ராசிக்கு நடக்கும் பொருந்தும் இந்த செவ்வாய் மாற்றம் மகர ராசிக்கு எல்லா வகையிலும் நூறு சதவிகிதமும் நன்மையை மட்டுமே செய்யும் அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் உங்களுடைய கவலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இன்னும் சொல்ல போனால் மகர ராசி வந்து நிறைய மிஸ் பண்ணியிருப்பாங்க லாஸ் இழந்தவர்கள் அதுதான் ரொம்ப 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 நல்ல மாதிரி எல்லா தீவுகளும் என்ன நானே பார்த்துக்கிறேன் எல்லா நஷ்டத்தையும் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன வீரவசனம் பேசினவங்களாக இருக்கலாம் அல்லது ஒரு மகர ராசி பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் அடுத்தடுத்து துஷ்டிகள் பிளான் பண்ணி நடக்கக்கூடிய குற்றங்கள் கொலைகள் அந்த மாதிரியான ஒரு துஷ்டிகள் அதெல்லாம் கூட நடந்திருக்கலாம் பெரிய இழப்புகள் உயிர் ஏற்பட்டு இருக்கலாம் அல்லது பணங்காசை இழந்திருக்கலாம் அல்லது தொழிலில் தொழிலே போச்சு சாமி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மார ராசிகள் கூட இருக்காங்க இது எல்லாத்துக்கும் மேலே மனசில் பயம் ஆரோக்கிய பயங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ போலீஸ் கேஸ் பிரச்சனைகள் இருக்குது குடும்ப பிரச்சனைகள் இருக்குது வீண்பிடி அவமானங்கள் இருக்குது மெயினாக வீண்பிடி அவமானங்கள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம் இல்லை உதவி செஞ்சதுக்கான தண்டனைகளாக கூட இருக்கலாம் இதெல்லாம் மகர ராசிக்கு பெரும் பிரச்சனையாக இருந்து வருகின்றது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மகர ராசி வாராகி ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சி அவங்க மூலிமா உங்களுக்கு ஒரு விமோச்சன காலம் வரப்போகுது ஏதோ ஒரு குரு மூலிமா உங்களுக்கு நல்ல செய்தி காதுக்கு விடும் அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடச்சி அந்த பிரச்சனையில் இருந்து நீங்கள் வெளிவருவதற்கான காலம் உண்டு குறிப்பாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் வட்டியே கட்டமுள்ள சாமி நான் ரொம்ப கவலையாக இருக்கேன் எனக்கு அல்லது குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனைகள் வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னொருத்தரோட போயிட்டாரு இன்னொருத்தரோட போயிட்டாங்க அம்மா பசங்கள் இருக்குது ஸோ இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய பிரச்சனைகள் பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அல்லது வந்து தொழில் சரியாக அமையாமல் இருக்கிறது இது எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் பிராய சித்தங்கள் உண்டு பொதுவாக மகர ராசிக்கு இந்த செவ்வாயுடைய மாற்றத்தினால் வரக்கூடிய பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா த்ரையோதசி திதியில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்போ மகர ராசிக்கு வளர்பிரை பிரதோஷம் தேய்பிரை பிரதோஷம் அந்த ரெண்டு பிரதோஷமும் நிச்சயமாக ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு ஒரு அரை லிட்டராக ஒரு லிட்டராக பால் வாங்கி கொடுத்து பால் அபிஷேகம் செய்வித்து ஒரு அர்ச்சனை வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வீர்களேயானால் நல்ல பரிகாரமாக அது அமையும் அப்போது மகர ராசியை பொறுத்தவரையில் த்ரையோதசி திதி பிரதோஷ வழிபாடு நல்ல பரிகாரமாக அமைகின்றது அதே போல் கனிம வளங்கள் சொன்ன குவாரிஸு அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியங்க குவாரிகள் எம்சாண்டு அந்த மாதிரி நிறைய ப்ளூ மெட்டல்ஸு இன்னும் சொல்லப்போனால் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் அந்த மாதிரி எடுத்து செய்யக்கூடியவர்கள் அதில் அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க அப்போ அதில் அந்த மாதிரி அரசு அதிகாரிகளால் வரக்கூடிய அரசு அதிகாரிகள் பிரச்சனை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அதிகாரிகளுக்கு எதனால் பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருக்கலாம் அதே போல் ஜெயில் தண்டனைகளாக இருக்கலாம் அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம் நான் தப்பே பண்ணல சாமி எங்கள் வீட்டுக்கார ரொம்ப நல்ல ஒரு தப்பே பண்ணலைங்க சாமி இப்படி ஆயிடுச்சு வேலை போயிடுச்சுன்னு சொல்லலாம் ஸோ அந்த உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் ஸ்டடீஸு அதே போல் ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கலாம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கலாம் அவை எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை விலகும் அதே போல் மனது குழப்பம் மனசு பயம் ஆரோக்கியம் மெயினாக மனசு ஒரு பயமாகவே இருந்துகிட்ருக்கும் எதுக்கு பயப்படுறோம்னே தெரியாது ஆனால் பயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் அதே போல் மெயினாக ட்ரபுள்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் மனக்குழப்பங்கள் இருக்கும் ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டே இருக்கும் ஸோ மன பயங்கள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசினியர்களே அந்த மன பயம் விலகும் ஆரோக்கிய குறைவுகள் ஒரு ஆயுள் பாகம் சம்பந்தம் ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது நல்லது ஒரு சுதர்சனம் பண்ணிக்கிறது நல்லது இல்லைனா திருமணம் நடக்கலையா ஒரு சுயம்பராபாரதம் பண்ணிக்கிறது நல்லது ஸோ யாக வேள்விகள் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும் இல்லை ஒரு விவசாய நிலமாக இருக்குது இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க ஒரு தொழில் பண்ணுறீங்க தொழில் சரியாக நடக்கலை தொடர்ந்து நஷ்டம் வருது அப்போல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு என்ன மாதிரியான யாகங்கள் செய்யலாம் பதினெட்டு வகையான யாகங்கள் உண்டு தொழிலமைப்புக்கு அப்போ நீங்கள் என்ன யாகங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் அது எல்லாமே கூட அந்த தடையை விலக்கும் அப்போ மகர ராசி ராசினியர்களை இந்த செவ்வாயுடைய மாற்றம் செவ்வாயுடைய பயிற்சி அளவிட முடியாத வகையில் அபரிமிதமான வளர்ச்சி அற்புதமான வளர்ச்சி மகர ராசிக்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு அந்த வெற்றி உங்களுக்கு வேண்டுமா அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் நீங்க எங்க இருந்து பேசுறீங்க உங்களுக்கு என்ன கேள்வி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்ன நடக்கணும் என்ன வேணும் என்பதை தெளிவாக சொல்வீர்களே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பிராயச்சித்தங்களையும் நம்பிக்கையோடு ஆனால் நன்மையே நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி